எம் தமிழ் உறவுகளே வணக்கம். France செய்திகள். France குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோன் தனது பதவிக்காலத்தில் மிக கடுமையான நெருக்கடியை எதிர்கொண்டு வரும் நேரத்தில் உலக விவகாரங்களில் சளைக்காது கவனம் செலுத்தி ஈடுபட்டு வருகின்றார். France குடியுரிமை பெறுவதற்கான விதிகள் 2025 கடுமையாக்கப்பட்டுள்ளன. பிரான்சில் மனைவியை கொலை செய்த கணவருக்கு 30 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. Paris இல் 12 வயது யுவதியை கொலை செய்த அல்ஜீரிய பெண் மீது விசாரணை நடைபெறுகிறது. பிரான்சில் ரசம்பிளுமோ நேஷனல் அல்லது லா France அன்சுமீஸ் கட்சிகள் ஆட்சியை பிடிப்பதை தடுக்க வேண்டும் என்று பொருளாதார நிபுணர் வலியுறுத்தியுள்ளார். பிரான்சில் ரஷ்ய எதிர்ப்பாளரை இலக்காக கொண்ட வன்முறை திட்டம் தடுக்கப்பட்டுள்ளது. Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. Paris இன் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். கார்தினோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir. பிரான்சில் ஏனைய ஐரோப்பிய நாடுகளில் வர்த்தக நிலையங்களை ஆரம்பிக்கப் போகின்றீர்களா? உங்களுக்கு ஓர் உதவும் கரம் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். எல்லா விதமான உணவுப் பொருட்கள் யாவும் மிக மலிவான விலைகளில் கொள்முதல் செய்து உங்கள் வாடிக்கையாளர்களுக்கு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துங்கள். உங்கள் வர்த்தகத்தை வளப்படுத்திக் கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். Paris புறநகர் லா குர்னோவில் அமைந்துள்ள பிரமாண்டமான நிறுவனம் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி. Paris இல் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery. 199 ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris 10. SP gold house, 24 ரூக்காய், Paris 10, லாஷப்பல். உங்கள் மங்களகரமான வைபவங்களை மகிழ்ச்சிகரமாக கொண்டாட மண்டபம் இலவசம். ஸ்டானிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட். உணவு வகைகளுக்கு மாத்திரம் தான் நீங்கள் கட்டணம் செலுத்த வேண்டும். இயற்கை அழகு உணவகம் அருகே சைன் நதி, அவ்வப்பொழுது பயணிகளுடன் கப்பல்கள் வருகை யாவற்றையும் ரசித்த வண்ணம் உங்கள் மங்களகரமான வைபவங்களை கவர்ச்சிகரமாக நடத்தி கொள்ளவும் Paris, Paris புறநகரங்கள் எங்கும் உணவு வகைகள் ஆர்டர் செய்து பெற்றிட ஸ்டானிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட்.
France குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோன் தனது பதவிக்காலத்தில் மிக கடுமையான நெருக்கடியை எதிர்கொண்டு வரும் நேரத்தில் உலக விவகாரங்களில் சளைக்காது கவனம் செலுத்தி அதில் ஈடுபட்டு வருகிறார். பிரான்சில் அரசியல் பூகம்பம் ஒன்று நிகழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது அவர் எகிப்து நாட்டிற்கு விமானத்தில் பயணித்துக் கொண்டிருந்தார். அப்பொழுது பிரான்சில் பெரும் குழப்பமும் அரசாங்கத்தின் நிச்சயமின்மையும் நிலவியது. ஆனால் ஏன் மேக்ரோ நாட்டை விட்டு வெளியேறினார் என்ற கேள்வி அரசியல் விமர்சகர்களால் முன்வைக்கப்பட்டுள்ளது. இதற்கு மேக்ரோனின் நெருங்கிய ஆலோசகர்களும் முன்னாள் அதிகாரிகளும் பதிலளித்துள்ளனர். எலிசே அரண்மனையில் குடியரசுத் தலைவரின் அதிகார மையம் 20 மாதங்களே மீதியிருக்க மேக்ரோ வரலாற்று புத்தகங்களில் தனது இடத்தை உறுதிப்படுத்துவதில் முழு கவனம் செலுத்துகிறார். குறிப்பாக மத்திய கிழக்கு பிரச்சினைகளில் அவர் ஆற்றிய பங்களிப்புகளுக்காக அவர் இந்த அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறார் என நம்புகிறார். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் முன்வைத்த காசா அமைதி திட்டம் மேக்ரோனின் முன் முயற்சியால் தூண்டப்பட்டது என பிரெஞ்சு அதிகாரிகள் வலியுறுத்துகின்றனர். செப்டம்பரில் ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையில் பலஸ்தீன நாடு அங்கீகாரத்திற்கான மேக்ரோனின் முயற்சி இந்த அமைதி மாநாட்டுக்கு வழிவகுத்தது என அவர்கள் மேலும் தெரிவித்துள்ளனர். எனவே எகிப்தில் நடைபெற்ற அமைதி மாநாட்டில் கலந்து கொள்வதை தவறவிட மேக்ரோ விரும்பவில்லை. பிரான்சின் அரசியல் அமைப்பு குடியரசுத் தலைவர் உலகளாவிய அரங்கில் நாட்டை பிரதிநிதித்துவப்படுத்துவார். பிரதமர் உள்நாட்டு விவகாரங்களை கவனிப்பார். இந்த வகையில் அரசியல் அமைப்பு வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஆனால் தற்போதைய சூழல் விதிவிலக்கானது. பிரதமர் செபஸ்டியன் லுக்கோர்னு பதவி விலகிய நிலையில் மீண்டும் அந்த பதவிக்கு நியமிக்கப்பட்டார். சில அரசியல்வாதிகள் மேக்ரோ தனது பதவிக்காலத்தை முடிக்காமல் போகலாம் என கருதுகின்றனர். மேக்ரோ முன்னாள் குடியரசுத் தலைவர்கள் பிரான்சுவா மித்ரோ, ஜாக் சிராக் போன்றோரின் பாதையை பின்பற்றுவதாக தோன்றுகிறது. அவர்கள் தமது பதவிக்காலத்தின் பிற்பகுதியில் நாடாளுமன்ற பெரும்பான்மையை இழந்த பின்னர் சர்வதேச அரங்கில் கவனம் செலுத்தினர். ஆனால் மேக்ரோ உள்நாட்டு கொள்கைகளை கைவிடவில்லை. அவர் கையகப்படுத்தாத மனப்பான்மையை பின்பற்றவில்லை என அவரது ஆதரவாளர்கள் கூறுகின்றார்கள். மேக்ரோ தனது ஐரோப்பிய மற்றும் சர்வதேச தெரிவு நிலையை மிகவும் அவதானத்துடன் கவனிக்கின்றார் என ஒரு முன்னாள் அதிகாரி தெரிவித்துள்ளார். மேக்ரோனின் இந்த அணுகுமுறை பிரான்சில் நிலவும் நெருக்கடியை மேலும் சிக்கலாக்கலாம். உள்நாட்டு பிரச்சினைகளை புறக்கணித்து சர்வதேச அரங்கில் கவனம் செலுத்துவதால் அவரது மரபை உறுதிப்படுத்தும் முயற்சி தவறாக முடியலாம் என அரசியல் ஆய்வாளர்கள் கருத்து வெளியிட்டுள்ளனர்.
France குடியுரிமை பெறுவதற்கான விதிகள் 2025 கடுமையாக்கப்பட்டுள்ளன. 2026 ஜனவரி 1 தேதி முதல் குடியுரிமை பெறுவோர் B2 அளவிலான பிரெஞ்சு மொழி தேர்வில் தேர்ச்சி பெற வேண்டும். இதுவரை A2 B1 அளவே போதுமானதாக இருந்தது. ஆனால் இப்பொழுது உயர்ந்த திறமை தேவைப்படுகிறது. புதிய விதிமுறைகளின் கீழ் பிரெஞ்சு பண்பாடு, வரலாறு, குடிமை அறிவு ஆகியவற்றில் தேர்வு எழுத வேண்டும். இது குடியுரிமை பெறுவோரின் ஒருங்கிணைப்பை உறுதி செய்யும் நோக்கில் அமைந்துள்ளது. குடியுரிமை கோரிக்கையாளர்கள் குடியரசு மதிப்புகள் ஒப்பந்தம் ஒன்றில் கையொப்பமிட வேண்டும். இது பிரெஞ்சு சமூக மதிப்புகள் மற்றும் விதிமுறைகளை ஏற்றுக்கொள்வதை உறுதி செய்கின்றது. குடியுரிமை கோரிக்கையாளர்கள் நன்னடத்தையை கொண்டிருக்க வேண்டும். இதில் சட்டவிரோதமாக பிரான்சில் வாழ்ந்திருப்பது, குற்றச்செயல்களில் ஈடுபட்டிருப்பது போன்றவை குடியுரிமை மறுக்கப்படுவதற்கு காரணமாக அமையும். குடியுரிமை கோரிக்கையாளர்கள் நிதி ரீதியாக சுயாதீனமாக இருக்க வேண்டும். வெளிநாட்டு வருவாயை மட்டுமே சார்ந்திருப்பவர்கள் குடியுரிமை பெறுவதற்கு தகுதியில்லை என புதிய விதிகள் கூறுகின்றன. குடியிருப்பு அனுமதி பெறுவோர் நடுநிலை பாடசாலை மட்டத்தில் பிரெஞ்சு மொழி பேச தெரிந்திருக்க வேண்டும். இது 2024 அறிமுகப்படுத்தப்பட்டு 2025 கடுமையாக்கப்பட்டுள்ளது. தொழிலாளர் பற்றாக்குறையுள்ள துறைகளில் வேலை செய்பவர்கள் குடியுரிமை பெறுவதற்கு முன்னுரிமை அளிக்கப்படுகிறது. உள்ளூர் அதிகாரிகள் பிரிஃபெக்டியூர் குடியுரிமை கோரிக்கைகளை கடுமையாக பரிசீலிக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளனர். குடியுரிமை என்பது பிரான்சில் 5 ஆண்டுகள் வாழ்வதற்கான பரிசு அல்ல என உள்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். பிரான்சில் பிறந்த குழந்தைகளுக்கு குடியுரிமை வழங்குவதில் புதிய கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக மஜோத் போன்ற பிரெஞ்சு கடல் கடந்த பகுதிகளில் பிறந்த குழந்தைகளின் பெற்றோர் குறைந்தபட்சம் ஓர் ஆண்டாவது சட்டபூர்வமாக வாழ்ந்திருக்க வேண்டும். முன்பு சட்டவிரோதமாக பிரான்சில் வாழ்ந்தவர்கள் பின்னர் சட்டபூர்வமாக வாழ்ந்தாலும் குடியுரிமை மறுக்கப்படலாம். குடியுரிமை கோரிக்கையாளர்கள் குடிமை அறிவு மற்றும் ஒருங்கிணைப்பு சோதனைகளில் தேர்ச்சி பெற வேண்டும். இது 2025 அறிமுகப்படுத்தப்பட்டு 2026 முழுமையாக நடைமுறைக்கு வருகிறது. புதிய விதிகள் 2025 தொடங்கி 26 முழுமையாக நடைமுறைக்கு வருகிறது. 2025 விண்ணப்பித்தவர்கள் பழைய விதிகளின் கீழ் பரிசீலிக்கப்படுவார்கள் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
வணக்கம். உங்கள் வீடுகளை தளபாடங்களால் அழகுபடுத்த இங்கே வாருங்கள். உங்கள் படுக்கை அறைகளும் இவ்வாறே அமையட்டும். 1290 யூரோக்கு கட்டில், மெத்தை, dressing table, cupboard, bedside table. தாமதிக்காமல் வருகை தந்து உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து தளபாடங்களையும் தாராளமாக தெரிவு செய்து கொள்ளுங்கள். பங்களாதேஷ் ஃபர்னிச்சர் Paris, 160 Avenue Paul Vaillant Couturier, La Courneuve.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் 5, புல்வார் துனா, Paris 10, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக.
1000 யூரோக்கு எங்களிடம் தங்க நகைகள் வாங்குவோருக்கு விசேட தங்கப்பரிசு. இசான் ஜுவல்லரியில் தங்க நகைகள் தெரிவு செய்யுங்கள். 4 தடவைகளில் வட்டியின்றி பணம் செலுத்தலாம். வாருங்கள், உங்க விருப்பம் போல் எங்க தங்க நகைகளை தெரிவு செய்து மகிழுங்கள்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டுவிட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ. பிரான்சில் அக்டோபர் 17ஆம் தேதி 2 பெரும் நீதிமன்ற வழக்குகள் மக்களினதும் ஊடகங்களினதும் கவனத்தை ஈர்த்துள்ளன. பிரான்சின் அல்பி நகரில் உள்ள குற்றவியல் நீதிமன்றம் சேட்ரிக் ஜுபிலார் என்பவருக்கு 30 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்துள்ளது. இவர் தனது மனைவி டொல்பின் ஜுபிலாரை 2020 டிசம்பர் 15, 16 இரவில் கொலை செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டார். இந்த வழக்கு 4 வாரங்கள் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்ட பின்னர் நீதிபதிகள் மற்றும் யூரிகள் இவருக்கு குற்றவாளி என அறிவித்து தண்டனை விதித்துள்ளனர். மனைவியை கொலை செய்த குற்றத்துக்காக 30 ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. 2020 டிசம்பர் 15, 16 இரவு டெல்பின் யூபிலார் காணாமல் போனார். அவரது உடல் இதுவரை கண்டுபிடிக்கப்படவில்லை. டெல்பினின் குழந்தைகளது வக்கீல் சேட்ரிக் ஜூபிலார் தனது மனைவியின் உடலை எங்கே வைத்துள்ளார் என்பதை தங்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார். வழக்கு முடிவுற்று 2025 அக்டோபர் 17ஆம் தேதி அன்று தண்டனை அறிவிக்கப்பட்டது. தண்டனையின் போது சேட்ரிக் ஜூபிலார் எந்தவிதமான உணர்ச்சியும் காட்டவில்லை. ஜூபிலாரின் வழக்கறிஞர்கள் தண்டனைக்கு எதிராக மேன்முறையீடு செய்யப்போவதாக அறிவித்துள்ளனர். மேன்முறையீடு செய்வதன் மூலம் வழக்கு மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படலாம். இதன் மூலம் தண்டனை குறைக்கப்படலாம் அல்லது ரத்து செய்யப்படலாம் என்ற கருத்துக்களும் வெளியாகியுள்ளன. பிரான்சில் நடைபெற்ற மற்றொரு வழக்கு விசாரணையும் மக்களின் கவனத்தை ஈர்த்திருக்கிறது. Paris இல் 2022 கொல்லப்பட்ட 12 வயது லோலா டேவியட் கொலை வழக்கில் தாபியா பெங்க்ரெட் மீதான விசாரணை அக்டோபர் 17ஆம் தேதி Paris குற்றவியல் நீதிமன்றத்தில் நடைபெற்றது.
லோலாவின் குடும்பத்தினர் நீதிமன்றத்தில் பேசும் பொழுது தாபியா முழு உண்மையையும் சொல்ல வேண்டும் என்று கோரிக்கை விடுத்திருந்தனர். Paris இல் 2022 அக்டோபர் 14ஆம் தேதி இந்த கொலை நிகழ்ந்திருக்கிறது. இந்த வழக்கு பிரான்சில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக இளம் பெண்கள் மற்றும் குழந்தைகளின் பாதுகாப்பு குறித்த விவாதங்களை மீண்டும் எழுப்பியுள்ளது. லோலாவின் குடும்பத்தினர் நீதி கிடைக்க வேண்டும் என்று எதிர்பார்த்துள்ளனர். இந்த வழக்கு நடைபெறும் பொழுது பெருமளவில் பொதுமக்களும் ஊடகவியலாளர்களும் நீதிமன்றத்திற்கு வெளியே திரண்டிருந்தார்கள். அல்ஜீரியாவை சேர்ந்த 27 வயது பெண் ஒருவர் 3 ஆண்டுகளுக்கு முன்பு Paris இல் 12 வயது சிறுமியொருவரை பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தி கொலை செய்த குற்றச்சாட்டில் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருகிறார். வலதுசாரி அரசியல் கட்சிகள் இந்த வழக்கை கைதேர்ந்து கொண்டு குடியேற்ற கட்டுப்பாடுகள் குறித்து விவாதத்தை தூண்டியுள்ளன. 2022 அக்டோபர் 14ஆம் தேதி லோலா பாடசாலையில் இருந்து திரும்பிய பொழுது பென்கரேட் அவளை கவர்ந்து சென்று பாலியல் வன்கொடுமை புரிந்து கத்தி மற்றும் பேப்பர் கட்டரால் தாக்கி டேப் கொண்டு அவரது முகத்தை மூடி மயக்கமடைய வைத்து கொலை செய்துள்ளார். லோலாவின் உடல் அவரது பெற்றோர்கள் பணியாற்றும் கட்டிட வாயிலில் கண்டுபிடிக்கப்பட்டது. பெங்க்ரெட் தன்னை ஒரு செயலிழந்த குடும்பத்தில் வளர்ந்ததாகவும் அல்ஜீரியா மற்றும் பிரான்சுக்கு இடையில் குழந்தை பருவத்தை கழித்ததாகவும் கூறினார். 14 வயதில் அயல் வீட்டு நபரால் பாலியல் துன்புறுத்தல் அடைந்ததாகவும் தன்னை துன்புறுத்தியவர்கள் குறித்து கூறினார். 2013 பிரான்சுக்கு குடிபெயர்ந்தார். ஆனால் நிலையான வேலை அல்லது வீடு இல்லாமல் இருந்தார். போதைப் பொருள் விற்பனையாளர் துணையுடன் தன்னை விபச்சாரத்தில் ஈடுபடுத்திக் கொண்டதாகவும் ஒவ்வொரு நாளும் 20 சிகரெட் புகைத்ததாகவும் கூறினார். ஆனால் விபச்சாரத்தில் ஈடுபட்டதற்கான ஆதாரம் எதுவும் கிடைக்கவில்லை. பெங்கரெட் மாணவர் விசாவில் பிரான்சில் தங்கியிருந்தார். ஆனால் விசா காலாவதியான பின்னரும் பிரான்சில் தங்கியிருந்தார். இதை வலதுசாரி அரசியல் கட்சிகள் குடியேற்ற கட்டுப்பாடுகள் குறித்து விவாதிக்க பயன்படுத்தின. லோலாவின் தாய் தன் மகளின் மரணத்தை அரசியல் நோக்கங்களுக்காக பயன்படுத்துவதை நிறுத்துமாறு கோரிக்கை விடுத்துள்ளார். நீதிமன்றத்தில் லோலாவின் குடும்பத்தினர் வெள்ளை சட்டைகளை அணிந்து, நீங்கள் எங்கள் வாழ்வின் சூரியனாக இருந்தீர்கள், நீங்கள் எங்கள் இரவின் நட்சத்திரமாக இருப்பீர்கள் என்று எழுதப்பட்ட நிழல் படத்துடன் அமர்ந்திருந்தனர். பெங்க்ரேட் மனநோயால் பாதிக்கப்படவில்லை என மனநல வல்லுநர்கள் தெரிவித்துள்ளனர். பென்கிரேட் தான் செய்த கொடூரத்தை ஒப்புக்கொண்டு இது மிகவும் கொடூரமானது, தான் வருந்துவதாகவும் நீதிமன்றத்தில் கூறியுள்ளார். விசாரணையின் பொழுது லோலாவின் உடல் நிழல் படங்கள் காட்டப்பட்ட பொழுது பென்கிரேட் அசையாமல் இருந்தார். ஆனால் லோலாவின் தாயார் நீதிமன்றத்தை விட்டு வெளியேறினார். பென்கிரேட் ஆயுள் கால சிறை தண்டனைக்கு உள்ளாகலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது.
வழக்கு வரும் வாரம் முடிவடையும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. விடி cash and carry, விடி சூப்பர் ஸ்டோர் அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். விடி cash and carry, விடி super store.
Paris லா ஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டு தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷப்பல்.
France நாட்டில் இருந்து ஈழத்தாயகம் செல்லும் உறவுகளே, நீங்கள் ரீச்சா சென்று பார்ப்பதற்கு ஆசைப்படுகின்றீர்களா? Paris லா ஷப்பல் கிங்ஸ் டிராவல்ஸ் உங்களுக்கு இலவசமாக ரீச்சா நுழைவுதல்களை வழங்குகின்றார்கள். உங்கள் விமான பயண ஒழுங்குகளுடன் ரீச்சா இலவச நுழைவுதல்களுக்கும் விரயங்கள். கிங்ஸ் டிராவல்ஸ் லா ஷப்பல். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. 153 Rue La Fayette, Paris 10, கார்தினோ முன்பாக. பிரான்சில் ரசம்பிளுமோ நேஷனல் அல்லது லா France அண்ட் சுமீஸ் கட்சிகள் ஆட்சியை பிடிப்பதை தடுக்க வேண்டும் என்று பிரான்சின் புகழ்பெற்ற பொருளாதார நிபுணர் வலியுறுத்தியுள்ளார். பிரான்சின் புகழ்பெற்ற பொருளாதார நிபுணரும் 2024ஆம் ஆண்டில் பொருளாதாரத்திற்கான நோபல் பரிசு பெற்றவருமான பிலிப் அகியோ இந்த கருத்தை முன்வைத்துள்ளார். இவர் பிரான்சின் குடியரசுத் தலைவர் எமானுவேல் மெக்ரோனுக்கு அருகாமையில் இருந்தாலும் சமீப ஆண்டுகளில் அவரிடம் இருந்து விலகியிருக்கிறார். இருப்பினும் மேக்ரோனின் கொள்கைகளை விட எதிர்க்கட்சிகளின் கொள்கைகள் குறித்து இவர் அதிக கவலை கொண்டிருக்கின்றார். Rassemblement National, La France Insoumise கட்சிகளுக்கு பிரான்சை நிர்வகிக்கும் திறன் இல்லை என கூறியுள்ளார். இந்த கட்சிகளின் பொருளாதார கொள்கைகள் பிரான்சின் நலனுக்கு எதிரானவை என்றும் கருதுகிறார். குறிப்பாக ஓய்வூதிய சீர்திருத்தம் போன்ற முக்கியமான பிரச்சினைகளில் இந்த கட்சிகளின் அணுகுமுறை சரியானது அல்ல என்றும் எடுத்துரைத்துள்ளார். பிரான்சின் ஓய்வூதிய அமைப்பில் பெரிய சீர்திருத்தம் தேவை என்று அகியோ வலியுறுத்தியுள்ளார். இது நாட்டின் பொருளாதார நிலைமையை மேம்படுத்துவதற்கும் நம்பகமான ஓய்வூதிய அமைப்பை உருவாக்குவதற்கும் அவசியம் என்று கூறியுள்ளார். அகியோ 2017 மேக்ரோனின் தேர்தல் பிரச்சாரத்தில் பங்களிப்பு செய்திருந்தாலும் சமீப ஆண்டுகளில் அவரிடம் இருந்து விலகியுள்ளார். இருப்பினும் மேக்ரோனின் கொள்கைகள் பிரான்சுக்கு நல்லது என்று கருதுகின்றார். அகியோ பிரான்சின் பொருளாதார வளர்ச்சி மற்றும் புதுமை குறித்து பல ஆண்டுகளாக ஆய்வு செய்து வருகிறார். இவர் ஹவார்ட் பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக பணியாற்றியுள்ளார். 2024 பொருளாதாரத்திற்கான நோபல் பரிசு பெற்றதன் மூலம் இவரது கருத்துக்கள் உலக அளவில் கவனம் பெற்றுள்ளன. பிரான்சில் ரஷ்ய எதிர்ப்பாளரை இலக்காக கொண்ட வன்முறை திட்டம் தடுக்கப்பட்டுள்ளது. ரஷ்ய எதிர்ப்பாளரும் பிரான்சில் அரசியல் அடைக்கலம் பெற்றவருமான விளாடிமிர் ஒஷெட்கின் இவர் மீது வன்முறை தாக்குதல் நடத்த திட்டமிடப்பட்டிருந்தது. இந்த திட்டம் பிரான்சில் தடுக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக அக்டோபர் 13 அன்று 4 பேர் கைது செய்யப்பட்டார்கள். தீவிரவாத நோக்கில் குற்றவாளிகள் குழுவில் பங்கேற்றமை தொடர்பான குற்றச்சாட்டின் பேரில் விசாரணை நடைபெற்று வருகிறது. தேசிய தீவிரவாத எதிர்ப்பு வழக்குரைஞர் அலுவலகம் இந்த வழக்கில் நீதிமன்ற விசாரணையை தொடங்கியுள்ளது. கைது செய்யப்பட்ட 4 பேரும் தற்காலிக சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். இந்த திட்டம் தொடர்பாக 2025 ஏப்ரல் மாதத்தில் இலக்கு இடங்கள் முன்னேற்பாடாக ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. விளாடிமிர் ஒஷெட்கின் ரஷ்ய அரசுக்கு எதிரான கருத்துக்களை வெளிப்படுத்தியதால் பிரான்சில் அரசியல் அடைக்கலம் பெற்றுள்ளார். ரஷ்ய அரசின் எதிர்ப்பாளர்களுக்கு எதிரான வன்முறை திட்டங்கள் பலமுறை வெளிச்சத்திற்கு வந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
France அலுவலகங்களுக்கு தேவையான அனைத்து பத்திரங்களையும் பிரெஞ்சில் மொழிபெயர்ப்பு செய்திட லா கொர்னோஃபில் உங்களை வரவேற்கிறது தமிழாலயம். உங்கள் பத்திரங்களை மொழிபெயர்க்க பக்கம் ஒன்றுக்கு 12 யூரோ மாத்திரமே. எப்பொழுதும் துரிதமான சேவைக்கு தமிழாலயம் லா கொர்னோஃப்.